Namasivaya. டெய்லி காலைல நம்ம வீட்டில் எந்திரிச்சோடனே சுப்பிரபாதம் இல்லைன்னா திருப்பள்ளி எழுச்சி இதெல்லாம் நம்ம போடுறோம். எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் வந்து இறைவன் தூங்கிட்டான், இறைவனை எழுப்புவதற்காக இந்த பதிகங்கள் இல்லை இந்த சிவபுராணம் இது நம்ம திருப்பள்ளி எழுச்சியோ இல்லை இந்த சுப்பிரபாதமோ காலைல போட்டால் தான் இறைவன் எந்திரிப்பான் அப்படின்னு. இறைவன்றவன் வந்து தூங்குறவெல்லாம் கிடையாது. நம்மளை மாதிரி அவனுக்கு இரவு பகல் என்ற கணக்கும் அவனுக்கு கிடையாது. அப்போ நம்ம வந்து இப்போ ராத்திரி வந்து உதாரணத்துக்கு நம்மளை எடுத்துக்குவோம். நம்ம ராத்திரி வந்து சாப்பிட்றோம், வந்து படுத்து தூங்குறோம். தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போது தான் நமக்கே நம்ம எங்கே இருக்கோம், ராத்திரி என்ன செஞ்சுட்டு வந்து படுத்தோம், என்ன சாப்பிட்டோம், இது எல்லாமே மறுநாள் காலையில் தான் நினைப்பு வருது. அது வரைக்கும் நீங்கள் மூச்சு விட்டால் தான் உயிரோடு இருப்பீங்க. ஆனால் மூச்சு விடாமலே உங்களை மூச்சு விட வைத்து கொண்டு இருப்பதற்கு உங்களை மீறி நீங்கள் போன மாதிரி தூங்கினா கூட உங்களுக்கான மூச்சு உங்கள் உடம்புல எதெல்லாம் கழிவு, அந்த கழிவெல்லாம் பிரித்து அந்தந்த கழிவு எது எது வழியாக வெளியேற வேண்டும் என்ற அந்த கழிவை சரியாக பிரித்து உங்கள் நீங்கள் என்னத்தை சாப்பிட்டீங்கன்னே தெரியாமல் படுத்து கிடக்கும்போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த சாப்பிட்ட உணவில் உங்கள் உடம்புக்கு தேவையான சத்தை பிரித்து அதை ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அதை வந்து முழுவதுமாக அதை பரிமாறி உங்கள் உடம்புல நேற்று வந்து சிதைந்து போன சில அணுக்களை எல்லாம் மறுசீரமைப்பு செய்து உங்களை மீண்டும் புதுப்பித்து காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது ஒரு புதிய மனிதனாக எந்திரிக்கிறீங்க. அப்போ நேற்று இருந்த ஆள் மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது இன்னும் புது பொலிவோடு, ஏன்னா நைட்டு நீங்கள் படுக்கும்போது ரொம்ப அசதியாக வேலை பார்த்து அப்படி இப்படின்னு வந்து படுத்தாலும் காலையில் எந்திரிக்கும் போது புதுசாக உற்சாகமாக எந்திரிக்கிறீங்க. ஏதாவது சாப்பிட்டா தான் உற்சாகம் வரும். நம்ம சாப்பிட்டு தூங்கிட்டோம், ஆனால் தூங்கி எந்திரிக்கும் போது எப்படி அந்த உற்சாகம் வருது அப்படின்னா, உங்களுக்குள்ளே நடக்க வேண்டிய இயக்கங்களை எல்லாம் மிக சரியாக இயக்கி உங்களுக்குள்ளே என்ன நிகழ வேண்டுமோ அதை எல்லாம் சரியாக சரி பண்ணி உங்களுக்குள்ளே எந்தெந்த இடத்துல பிரச்சனையோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் போய் அதுகளை சரி பண்ணி சீரமைத்து எந்த அணுக்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அணுக்களுக்கு நீ மற்ற அணுக்களுக்கு கொடுக்கக்கூடிய சத்தை விட அதுக்கு அதிகமாக கொடுத்து அதை இன்னும் சரியாக வேலை செய்ய வச்சு இவ்வளோ விஷயங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே நடக்குதுன்னா, நீங்கள் தூங்க உங்களுள் ஒருத்தன் விழித்திருக்கிறான் என்றுதானே அர்த்தம். அப்போ நம்ம தூங்குறதுக்கு நமக்குள்ள ஒருத்தன் முழித்திருந்து நம்மளை தூங்க வச்சு நம்ம தூங்குறப்ப நம்ம உடம்பை வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி ஒரு ஓவர் ஆயில் பண்ணி உடம்பை வந்து ரெடி பண்ணி மறுநாள் காலையில் நீங்கள் மறுநாள் செய்யக்கூடிய வேலையை எதிர்கொள்வதற்கான தெம்பும் சக்தியும் எல்லாம் கொடுத்து நேற்றைய பாதிப்புகளில் இருந்தெல்லாம் உங்களை சரி செய்து உங்களை வந்து மாற்றி கொண்டு வருகிறான் என்றால், அப்போது இறைவன் தூங்குறானா விழிச்சிருக்கானா?
அவன் தூங்கினால் நீங்கள் நிரந்தரமாக தூங்க வேண்டியதுதான். ஏன்னா எல்லாமே ஒரு இயக்கத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த பூமி சுற்றி கொண்டு இருக்கிறது, நிலவு சுற்றி கொண்டு இருக்கிறது. இப்போ பூமியே எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இரவு தூங்குறீங்க, இதே வேற ஒரு நாட்டில் பகல், அங்கே முழிச்சிருக்காங்க. அப்போ எல்லா பக்கமுமே ஒரு இயக்கம் இருந்து கொண்டே இருக்கு என்றால் அதை இயக்குபவனாகிய இறைவன் விழித்திருப்பானா தூங்குவானா? அப்போது இறைவன் தூங்குவான் என்பது ஒரு ஆகச் சிறந்த பொய்யாகும். அப்போது இறைவன் விழித்திருதான் இருக்கிறான். அப்படி இரு விழித்திருக்கக்கூடிய இறைவனுக்கு எதற்காக நாம் சுப்பிரபாதம் என்று பாடுகிறோம்? எதற்காக இந்த திருப்பள்ளி எழுச்சி என்பதை பாடுகிறோம்? திருப்பள்ளி எழுச்சினா இறைவன் வந்து திருவாகிய இறைவன் பள்ளி எழுங்கிற, பள்ளினா படுத்திருக்கிறன்னு அர்த்தம். பள்ளி எழுச்சி, அதிலிருந்து எழுந்து எழுவாக்கிறதுக்காக நம்ம பாடுகின்ற பாடல். ஏன் இதை வந்து நம்ம அதை செய்கிறோம் அப்படின்னா, நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது அப்பா நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு தான் என்ன தான் தோணும் முதல்ல. அடுத்து நான் என்ன செஞ்சேன், இன்னைக்கு என்னென்ன வேலை நான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கும்போது தூங்கி எந்திரிக்கும் போது அனைவருக்குமே நான் என்ற ஆணவம் தான் முதலில் விழிப்படையும். நான் எந்திரிச்சிட்டேன், இன்னைக்கு நான் போய் பார்க்க வேண்டிய வேலை இருக்குது, இன்னைக்கு நான் போய் பேச வேண்டிய வேலை இருக்குது, இன்னைக்கு நான் செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. இந்த நான் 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 சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் இறைவன், இந்த நானாக்கிய இறைவனை நாம் மறந்து விடுகிறோம். அதனால தான் அந்த திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறது உங்களுள் இறை உணர்வை நீங்கள் மறந்திருக்கும் போது இந்த திருப்பள்ளி எழுச்சி என்றதில் வரக்கூடிய வார்த்தைகளும் அர்த்தங்களும் உங்களுள் தான் இறைவன் கலந்திருக்கிறான், அவன்தான் உங்களை எழ வைத்தான் என்ற இறை உணர்வை உங்களுள் இருந்து எழுப்பி உங்களை விழிப்படைய செய்வதற்காக கொண்டு வந்ததுதானே ஒழிய இறைவன் தூங்குபவன் அல்ல. அவனை எழுப்புவதற்காக நாம் இந்த திருப்பள்ளி எழுச்சியோ இந்த சுப்பிரபாதங்களையோ நாம் படிப்பது கிடையாது. திருப்பள்ளி எழுச்சி என்பது உங்களுள் இருக்கும் இறைவனை நீங்கள் காலையில் எழுந்தவுடன் மறந்து விடுகிறீர்கள். அப்படியான இறைவன் எத்தகையவன், அவன் உன்னுள் கலந்தே இருக்கிறான் என்பதை நாள்தோறும் காலையில் நீங்கள் எழும்போது உங்களுள் கலந்திருக்கும் இறைவனை நீங்களே உணர்ந்து அந்த இறை உணர்வை எழச் செய்வதற்காக, எந்திரிக்க செய்வதற்காக, அதை வந்து நீங்கள் உணரச் செய்வதற்காக கொண்டு வந்ததுதான் இந்த திருப்பள்ளி எழுச்சியும் சுப்பிரபாதமும் ஆகும். அதனால் திருப்பள்ளி எழுச்சி தூங்குகின்ற இறைவனை எழுப்புவதற்கல்ல, மறந்து இறை உணர்வில் மறந்து நான் என்ற ஆணவத்தை நீங்கள் வளர்க்கும் சமயத்தில் இறை உணர்வு தான் உங்களை வாழ வைக்கிறது என்பதை நினைவூட்டி அந்த இறை உணர்வை உங்களுள் இருந்து எழும்பச் செய்து எத்தகைய வல்லமையான இறைவன் என்னோடு இருக்கிறான் என்ற தெம்பை கொடுத்து ஒவ்வொரு நாளையும் நீங்கள் எதிர்கொள்ள வைக்கக்கூடிய ஒரு அற்புதம்தான் அந்த திருப்பள்ளி எழுச்சி ஆகும். இதை நீங்கள் உணருங்கள், தினமும் கேளுங்கள், அனுபவிங்கள். வாழ்வே உங்களுக்கு ஒரு புதிய பரிமாணத்தில் புதிய புதிய விஷயங்களை உங்களுக்கு இறைவன் எப்பொழுதும் உங்களோடு இருக்கக்கூடிய அந்த தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து எதையும் எதிர்கொள்ள வைக்கும். வாழ்வே வசந்தமாகும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.